இப்ப ஆண்கள் பெண்கள் இரு பாலரும் தங்கத்துல என்னென்ன மாதிரியான ஆபரணங்கள் அணியலாம், வெள்ளியில என்னென்ன மாதிரியான ஆபரணங்கள் அணியலாம்?
ஜோதிடத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வெள்ளியை வந்து சுக்கிரன் அப்படின்னும் தங்கத்தை வந்து குரு அப்படின்னும் நம்ம நிறைய முறை எடுத்து சொல்லியிருக்கோம். தங்கம் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறாது. ஒருவேளை ஏதாவது ஒரு கால சூழலால் வெளியேற்றப்பட்டாலும் இந்த நடுவிரல் எதை குறிக்கும் என்றால் சனி பகவானை குறிக்கும். இந்த நடுவிரல் என்ன குறிக்கும்? சனி பகவானை குறிக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த தொழில வந்து ஒரு மேன்மை அடையாத நிலை இருக்கும். தொழிலுக்கு வேலைக்கு எப்போதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா போக மாட்டாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ முத்துன்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும், வெள்ளின்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். அதுக்கு மாற்று பரிகாரம் ஏதாவது இருக்கிறதா குருஜி அப்படின்னு கேட்டா இருக்குது. நம்ம நார்மலா நிறைய கடைகள்ல
குருஜி வந்து வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 15 நாட்கள் வாஸ்து விசிட். யார் வீட்டுக்கு நீங்க குருஜி வரணும், வாஸ்து பார்ப்பதற்காக வரணும்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா
குருஜி. இன்னைக்கான டாபிக் நம்ம நிறைய தங்கம், வெள்ளி, வெள்ளி ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் பத்தி பதிவுகள் போட்டிருக்கோம். பெண்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப ஆண்கள் பெண்கள் இரு பாலரும் தங்கத்துல என்னென்ன மாதிரியான ஆபரணங்கள் அணியலாம், வெள்ளியில என்னென்ன மாதிரியான ஆபரணங்கள் அணியலாம்?
ஜோதிடத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வெள்ளியை வந்து சுக்கிரன் அப்படின்னும் தங்கத்தை வந்து குரு அப்படின்னும் நம்ம நிறைய முறை எடுத்து சொல்லியிருக்கிறோம். இப்போ குரு பகவான தேவகுரு என்றும் சுக்கராச்சாரியார அசுரகுரு என்றும் இந்த இடத்துல நிறைய முறை நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். எப்பொழுதுமே இந்த இரண்டு குருத்தன்மை உள்ளவர்களுமே சற்று போட்டி போடக்கூடிய மனநிலை உடையவர்கள். எப்பொழுதெல்லாம் வெள்ளி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தங்கத்தினுடைய பெருக்கமும் அந்த வீட்டில் இருக்கும். அதனால எப்பொழுதுமே நான் பண ஈர்ப்பு விதியில மக்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, எந்த ஒரு தங்கம் வாங்குறதுக்கு முன்னாடியும் சிறு வெள்ளியை வாங்கிட்டு நீங்க தங்கம் வாங்குனீங்கன்னா அந்த வெள்ளி பொருள் உங்க வீட்டில் நிலைத்திருக்கிற வரையிலும் தங்கம் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறாது. ஒருவேளை ஏதாவது ஒரு கால சூழலால் வெளியேற்றப்பட்டாலும் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நேரடியாக உங்களுடைய வீட்டிற்கு மீண்டும் அந்த வருமானத்தை அந்த வெள்ளி உயர்த்தி குரு பகவானை வர வைத்து விடும் என்பதுதான் யதார்த்தம். இதை எப்படி நம்புறது, இதுக்கு என்ன சான்று இருக்கு அப்படின்னு கேட்பவர்களுக்கு ஒரு சின்ன பதில் என்ன அப்படின்னா, மீன ராசின்னு ஒரு ராசி இருக்கிறது. இதனுடைய அதிபதி யாருன்னா குரு பகவான். இந்த மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் உச்சம் அடைகிறது தான் இதற்கு சான்று. சோ குருவுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சம் அடைகிறத குரு சுக்கிர சேர்க்கை அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா ஜோதிடத்துல எடுக்கிறோம். இந்த கிரக இணைவு இருக்கின்ற பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு கடன் நீங்கி செல்வ வசியத்தை, செல்வ வரவை நம்மால் என்ன பண்ண முடியும், உருவாக்க முடியும். அப்போ இந்த குரு சுக்கிர சேர்க்கை வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஆண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தன்னுடைய கைகள்ல, அதிலும் குறிப்பாக நடுவிரல்ல, இந்த நடுவிரல் எதை குறிக்கும் என்றால் சனி பகவானை குறிக்கும். இந்த நடுவிரல் என்ன குறிக்கும்? சனி பகவானை குறிக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த தொழில வந்து ஒரு மேன்மை அடையாத நிலை இருக்கும். தொழிலுக்கு வேலைக்கு எப்போதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா போக மாட்டாங்க. படிச்சிருப்பாங்க, எதிர்காலத்தை பத்தின திங்கிங்கே இருக்காது. ஒருவேளை ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு பதவி உயர்வு பெறுறோம், இன்னும் ஒருத்தவங்க கிட்ட இருந்து பாராட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறையும். யாருக்கு? ஆண்களுக்கு. ஸோ இப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, தன்னுடைய நடுவிரல்ல வெள்ளி மோதிரம், தங்க மோதிரம் ரெண்டையும் இணைத்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நடுவிரல் சனி, அதே போல தங்கம் வெள்ளி அப்படின்றது குரு சுக்கிரன். அப்போ சனி குரு சுக்கிரன் இந்த கிரக இணைவை நம்ம உடலின் மூலம் என்ன பண்றோம்னா செயல்படுத்துறதாக அர்த்தம். குறிப்பு, இந்த கிரக இணைவை மோதிரமாக அணிந்திருப்பவர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் அன்றிலிருந்து அசைவ உணவை தவிர்த்தா இந்த மோதிரத்தின் பலன் நல்லா வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னா, கடன் வருவதற்கான கிரக அமைப்பை கொடுப்பவர் யார் என்றால் செவ்வாய் பகவான் தான். இப்போ இந்த தங்க மோதிரம், வெள்ளி மோதிரம் அப்படின்றவங்க யாரு போட மாட்டாங்க? கடுமையா மண்வெட்டி பிடித்து உழைப்பவர்களோ, உடலை உழைத்து அதிகமா வேலை செய்பவருக்கோ வாய்ப்பு இல்லை. ஆனா படித்த அறிவிருந்தும் தன்னால் வளர முடியவில்லையே என்று நினைப்பவர்கள் மூளையால் வந்து சிந்திப்பவர்கள். இந்த ஸ்மார்ட் ஒர்க் லெவல்ல நான் உட்கார்ந்த இடத்துல இருந்தே ஒரு பெரிய ரீச் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த மோதிரத்தினுடைய பரிகாரம் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனா நான்வெஜ் விடும் பொழுது அந்த இடத்துல செவ்வாய் தன்மை சமநிலைப்படும். நான்வெஜ் எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் வந்து ஓவரா ஆக்டிவ் ஆயிடுவார். அப்ப செவ்வாய் ஓவரா ஆக்டிவ் ஆகும் பொழுது இந்த கிரக சேர்க்கை என்ன பண்ணும்னா பாதிக்கப்படும். அப்ப இந்த மோதிரம் போட்டாலே அசைவம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் சொல்றது, கர்ம வினை அதிகமாக இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் விட்டால் இது பலன் கொடுக்கும். சிலருக்கு செவ்வாய் முழு சுபத்துவத்துல இருப்பாங்க, இந்த குரு சுக்கிரன் எல்லாமே ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு அது தேவையில்லை. அவங்க அந்த அந்த அதை உடம்புல போட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான்வெஜ் சாப்பிடணும்.
ஆனா கர்ம வினை, நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு லைஃப்ல எல்லாமே தடை இருக்குன்ற பட்சத்தில் நம்ம எல்லாமே போன ஜென்மத்துல தப்பா பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அதனால இந்த ஜென்மத்துல என்ன பண்றோம், நிறைய தடைகளை சந்திக்கிறோம். அப்போ கர்மத்தின் பலன் தர்மத்தின் வழியிலே கழியும்னு நம்ம பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நாம ஒரு உயிர் கொல்லாமை என்பது தர்மத்திற்குரிய எடுத்துக்காட்டு தான். அப்ப அந்த தர்மத்திற்குரிய பலன் என்பது ஒரு செயலை உருவாக்கும் பொழுது அந்த தர்மம் என்பது ஓகே, நான் போன ஜென்மத்துல தப்பு பண்ணிட்டேன், அதனால எனக்கு ஏதோ இந்த ஜென்மத்துல எல்லாம் தடையா இருக்கு, சோ நான் அசைவம் சாப்பிட்றதை விட்டுறேன்.
விட்டுறேன்.
அப்படின்னு இந்த விஷயத்தை அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் என்பது உருவாகுமா. ஸோ இது ஆண்களுக்கு.
ஆண்களுக்கு.
ஓகேவா? அடுத்து பெண்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு பிரச்சனையே பெண்கள் தான். சரியா?
அது என்னமோ உண்மைதான்.
அதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த காரணம் என்னன்னா மருமகள் குறிக்கிறது யாருன்னா சுக்கிரன், மாமியாரை குறிக்கிறது யாருன்னா சந்திரன்.
ம்.
ஸோ அந்த சுக்கிரனும் சந்திரனும் என்னைக்குமே ஒரு சமையலறையை ஆக்குப்பை பண்ண போட்டி போட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதுல வந்து என்ன பண்ண முடியாதுன்னா வின்னிங்காகவே முடியாது.
முடியாது.
இப்படி ஒரு பெண் ஒரு புகுந்த வீட்டிற்கு போகும் பொழுது மாமியார், நாத்தனார் இவங்க எல்லாமே சந்திரன் கேரக்டர்.
ம்.
இவங்களை எல்லாரையுமே சில பெண்களுக்கு சமாளிக்கக்கூடிய சூழல்கள் என்ன பண்ணாதுன்னா ஏற்படாது. இப்படிப்பட்ட பெண்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா முத்து இருக்கு பாத்தீங்களா, இந்த முத்தை வெள்ளியில பதித்து கையில் அணிந்து கொள்ளலாம்.
ம். ம்.
இது ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளி என்பது சுக்கிரன், முத்து என்பது சந்திரன். ஸோ சுக்கிர சந்திர சேர்க்கைக்கு இந்த வெள்ளி முத்து வளையல் ஒரு சிறந்த பரிகாரம். இதை நான் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணி நிறைய பேர் கணவன் நல்லா இருந்தும் மாமியார் நாத்தனாராளுடைய பிரச்சனைகள் அதிகமாகி டிவோர்ஸ் போனவங்கெல்லாம் மாறி இருக்காங்க.
ஓ.
அது மட்டும் அல்லாது இந்த கருப்பை கோளாறுன்னு ஒன்று சொல்லுவாங்க, நீர்க்கட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை அடிக்கடி என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பாதிப்பு இருந்து கர்ப்பப்பையில வந்து முதிர்ச்சி இல்லாதவர்களும் இந்த வளையல போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ முத்துன்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும், வெள்ளின்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். அதுக்கு மாற்று பரிகாரம் ஏதாவது இருக்கிறதா குருஜி அப்படின்னு கேட்டா இருக்குது. நம்ம நார்மலா நிறைய கடைகள்ல சங்கு வளையல்னு விற்கும்.
ஆமா, ஆமா.
சரிங்களா? இந்த சங்கு வந்து வளையலா போடுறது வந்து சந்திரனுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். ஸோ இப்போ சங்கு வளையல் போட்டுக்கும் பொழுது அது பெட்டரான ரிசல்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது வலம்புரி சங்கு வளையலா இடம்புரி சங்கு வளையலா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
ம்.
முதல்ல என்ன விஷயம்னா சங்கு வளையல் போட்டா எளிமையான நிலையிலிருந்து வளருபவர்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும்.
சங்கு வளையல்.
இல்லை குருஜி அதுவும் முடியாது அப்படின்னா மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வு ஒரு வெள்ளியாலான சங்கிலிய நெஞ்சு பகுதி வரையும் போட்டுக்கிறது தான்.
ம். வெள்ளி செயின்.
அந்த வெள்ளி செயின் ஒன்று கழுத்துல பெருசா போட்டுட்டா கண்டிப்பா மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை வராது. அவமானங்கள் பெண்களுக்கு எப்போதுமே ஏற்படாது. சில பெண்கள் எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா நல்ல பேர் கிடைக்காது.
ம்.
எல்லாமே செய்வாங்க, உறவுகள் வசியமாகாது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் பெண்கள் வெள்ளி செயினை கழுத்துல போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் ஒண்ணு, நிறைய பெண்கள் தப்பான விஷயத்துல காலில் வந்து தங்க கொலுசும் தங்க மெட்டி இதெல்லாம் போடுறாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. என்னைக்குமே வந்து தங்கத்தை விட வெள்ளிக்கு வந்து நம்மளுடைய வெப்பத்தை அதிகம் ஈர்க்கிற சக்தி இருக்கிறது. ஆகையினால மேக்சிமம் நீங்க தங்கத்தை காலில் அணியும் பொழுது உங்க உடலில் இருக்கக்கூடிய வெப்ப சக்தி என்ன ஆகாதுன்னா வெளியில செல்லாது.
அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிராணவாயு அபானவாயுன்னு ரெண்டு வாயு இருக்கு. அது எல்லாத்தையுமே நீக்கிறது வந்து இந்த மெட்டியும் கொலுசும் தான். அது பெண்களுக்கு ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து கர்ப்பப்பை, குழந்தை பேரு, மகப்பேறு காலங்கள்ல வயிற்றுக்குள்ள என்ன ஆகும்னா நிறைய காற்றுத்தன்மை என்ன ஆகிடும்னா புகுந்துடும். இதை எல்லாத்தையுமே வெளியேற்றுவதற்கு இந்த மெட்டியும் இந்த கொலுசும் தான் அவங்களுக்கு உதவி செய்து அதை வந்து வெள்ளியல் அணிவது தான் சால சிறந்தது. ஸோ பெண்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் இடுப்புக்கு கீழே என்ன பண்ண வேண்டாம்னா தங்க நகைகளை போடுவதை தவிர்த்தல் நன்று. புரியுதுங்களா? அப்போ ஆண்கள் நான் சொன்ன மாதிரி மோதிர பரிகாரத்தையும், அதிகப்படியான வாழ்க்கையை வாழ முடியலன்னு மன உளைச்சல் இருக்கக்கூடிய பெண்கள் நான் சொன்ன சங்கிலி பரிகாரம், வளையல் பரிகாரத்தையும் செய்தால் வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் இருக்கும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க குருஜி. குருஜி, இப்ப நம்ம ஏற்கனவே வந்து தாலி கொடியில வந்து வெள்ளி சேர்க்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க.
ம்
நான் உங்ககிட்ட அதை கொஸ்டினா கேட்டிருந்தேன். நீங்க அதை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுல ஒரு சில பேர் என்ன கமெண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா, நீங்க வந்து வெள்ளி செயின் வந்து பயன்படுத்த வேண்டாம்னு ஒரு பதிவுல கொடுத்திருந்தீங்க, அப்புறம் இதுல வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுக்குறீங்களே, இது எப்படி அப்படின்னு கேட்டாங்கன்னா அதற்கு உங்க கருத்து?
ம் அதாவதுமா, இப்ப இந்த மாமியார் ரொம்ப அதிக அவமானங்கள், உடல்ல வந்து ரொம்ப பலகீன மனநிலை, இதெல்லாம் இருக்கிறவர்கள் கட்டாயமாக பரிகாரத்துக்கு இதை போடலாம்.
ம்.
இப்போ நம்ம வந்து பண ஈர்ப்பு விதிக்காக இந்த நகை பரிகாரத்தை நான் சொல்லலை. முதல்ல ஒரு மனிதன் வந்து இந்த விதி பயன்ல ஒரு ஸ்டெபிலிட்டியா ஆகாததற்கு அவனுடைய மனத்தெளிவின்மை மிக முக்கியமான காரணமா இருக்கிறது. இதை வந்து ஸ்டேபிள் ஆக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம். இப்போ அவங்க என்ன கேட்டாங்கன்னா, தாலி அப்படின்ற விஷயத்தெல்லாம் வெள்ளி கொடியில போடலாமா, நார்மலா நான் வெள்ளி செயின் போட்டுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ம்.
அதுக்கு நான் கண்டிப்பா என்னன்னா, அதை நீங்க ஒரு பவுன்ல போட்டாலும் அரை பவுன்ல போட்டாலும் ஃபர்ஸ்ட் தங்கமா போடுங்க, நேரடியா வெள்ளியா போட வேண்டாம்னு நான் சொன்னேன்.
கூடாது. ம்.
ஆனா இப்ப நிறைய பேர் தாலி கயிறுல போட்டிருப்பாங்க, செயின்ல போட்டிருப்பாங்க. அதோட அந்த வெள்ளி இணைஞ்சதுன்னா அந்த மாமியார் மருமகள் பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம். இப்ப நம்ம நோய்கள் அதிகமா இருக்கும் பொழுது டேப்லெட் எடுத்துக்கலையா, நல்லா இருக்கும் பொழுது டேப்லெட் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கிறோம் இல்லையா, அது போல அந்த பிரச்சனை இருக்கிற வரையும் நம்ம போட்டுக்க போறோம்.
ம். ஆமா. ஸ்டாப் பண்ணிருக்கோம்.
சமாதானம் ஆனதுக்கு பிறகு கழட்டி வைக்க போறோம். அவ்வளவுதான் அதுல இருக்கிற லாஜிக்.
ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய பதிவுகள் வந்து பெண்களுக்காகவே கொடுக்குறீங்களே, ஆண்களுக்கு பதிவு இல்லையா அப்படின்னு. அதை யோசிச்சுதான் இன்னைக்கு ஆண்களுக்காகவும் அப்படின்னு சேர்த்து கேட்டிருந்தேன். ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்தீங்க குருஜி, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியுடைய வாஸ்து விசிட், அதாவது ரொம்ப நாள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க, வாஸ்து விசிட் வராரா குருஜி, எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே வர மார்ச் மாசம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 15 நாட்கள் வந்து வாஸ்து விசிட் தமிழ்நாடு மட்டும் குருஜி வந்து செல்ல இருக்காங்க. உங்க வீட்டுக்கும் வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, வாஸ்து கோளாறு இருக்கு, குருஜி வந்து நேர்ல பார்த்து அதற்கான தீர்வு சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுக்கும் குருஜி வருவாங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.